Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி நாளில் இந்த செடிகளை வாங்கி வீட்டில் வையுங்க, சிவனின் அருள் எப்பவுமே இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்துக்களால் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் சிவபெருமானுக்கு உரிய ஒரு சிறப்பான நாள் தான் மகா சிவராத்திரி. ஹிந்து மதத்தில் மிகவும் உயர்ந்த தெய்வமாக போற்றப்படும் சிவபெருமான் அழிக்கும் மற்றும் காக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். சிவபெருமானுக்கு உரிய மகா சிவராத்திரி ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் வரும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் சிவபக்தர்கள் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து இரவு முழுவதுமே கண் விழித்து இருந்து சிவபெருமானின் ஆசியை பெற முயற்சிப்பர். இது தவிர இந்த மகா சிவராத்திரி நாளன்று குறிப்பிட்ட சில செடிகளை வாங்கி வந்து வீட்டில் வளர்த்து வந்தால் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் தோட்டம் வைத்திருந்தால் அந்த தோட்டத்தில் சிவனின் ஆசியை பெற உதவும் செடியை வளர்க்க விரும்பினால் இப்போது நான் சொல்ல போகிற செடிகளை மகா சிவராத்திரி நாளில் வாங்கி வையுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் எப்பேற்பட்ட வாஸ்து தோஷங்களும் இதனால் நீங்கும். முதலில் வில்வ மரம். மரங்களுள் வில்வ மரம் மிகவும் மங்களகரமான மரமாகும். இந்த வில்வ மரத்தை வீட்டில் வளர்ப்பது ரொம்பவுமே நல்லது. பண்டைய வேதங்களின்படி வில்வ இலைகளும் அதன் பழங்களுமே சிவபெருமானின் இதயத்தில் சிறப்பான இடத்தை பிடித்துள்ளது. இன்று வரை சிவபெருமானை வழிபடும் போது சிவனை மகிழ்விக்கவும் அவரது அருளை பெறவும் வில்வ இலைகளை வாங்கி வழிபட்டு வருகிறோம். இப்படிப்பட்ட வில்வ மரம் உங்களுடைய வீட்டில் இல்லாவிட்டால் இந்த மகா சிவராத்திரி நாளில் வில்வ செடியை வாங்கி வீட்டில் வைத்து வளர்த்து பாருங்கள். இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் வெளியேற்றப்படுவதோடு சிவனின் அருள் அந்த வீட்டில் உள்ளோருக்குமே இருக்கும். அடுத்ததாக கரு ஊமத்தை செடி. பொதுவாக வீட்டில் முட்கள் நிறைந்த செடிகளை வளர்க்கக்கூடாது என்ற ஒரு கருத்து வாஸ்துவில் கூறப்பட்டிருந்தாலும் மகா சிவராத்திரி அன்று கரு ஊமத்தை செடியை வாங்கி வளர்க்கலாம். ஜோதிடர்களின் கூற்றுப்படி கரு ஊமத்தை செடியை மகா சிவராத்திரி நாளில் வீட்டில் வாங்கி வந்து வளர்ப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த செடியை வீட்டில் வளர்த்தால் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிப்பதோடு மட்டுமின்றி சிவனின் அருளால் வீட்டில் ஏற்படும் பேரழிவுகள் தடுக்கப்பட்டு சிவனின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்ததாக மல்லிகை செடி. மகா சிவராத்திரி நாளில் வீட்டில் வாங்கி வர ஏற்ற ஒரு மற்றொரு செடிதான் இந்த மல்லிகை. இந்த செடி பார்வதி தேவிக்கு ரொம்பவுமே பிடித்த செடியாக சொல்லப்படுகிறது. எனவே சிவபக்தர்கள் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் ஆசையை பெற விரும்பினால் நல்ல மனம் கொண்ட இந்த மல்லிகை செடியை வீட்டில் வாங்கி வந்து வளர்த்து வாருங்கள். இதனால் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் அருளால் தம்பதிகள் இடையே உள்ள பிரச்சனைகள் நீங்கும், இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போது சொன்ன இந்த மூன்று செடிகளையுமே இந்த மகா சிவராத்திரி நாளில் வாங்கி வீட்டில் வளர்த்து வந்தால் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் பரிபூரண அருள் எப்போதுமே இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.